வணக்கம் என் அன்பான நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடக்கத்திலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது. இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகமாவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தி ஒன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது, அல்லது வேலை, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. அன்பான கடகராசி நேயர்களே, சனியின் சக்தியை உங்களை விட வேறு யாரும் நன்றாக அறிந்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அண்மையில் நடந்த அஷ்டம சனியால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பெரிய ஏற்ற இறக்கங்களை நீங்கள் இன்னும் மறந்திருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு அஷ்டம சனி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலேயே முடிந்துவிட்டது. ஆனாலும் அஷ்டம சனி முடிந்த பிறகும் கூட உங்கள் பிரச்சனைகள் முடிவடையவில்லை என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். இதன் முக்கிய காரணம் சனி பகவானின் பின்னோக்கிய பயணம் உங்கள் அஷ்டம பாவத்தை, அதாவது எட்டாம் வீட்டை பாதித்துக் கொண்டிருந்தது. அஷ்டம சனி முடிந்த பிறகும் கூட உங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணம் கிடைக்கும் என்று எல்லோரும் சொல்லி கேட்ட போதும் உங்களுக்கு அது கிடைக்கவில்லை என்ற உணர்வு இருந்திருக்கலாம். இப்போது இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கப் போகிறது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சனி பகவான் தனது பின்னோக்கிய பயணத்தை, அதாவது ஒரு வீட்டிற்கு பின்னால் இருந்து வரும் எதிர்மறை தாக்கத்தை நிறுத்தி வக்கர நிலையிலிருந்து நேர்கதிக்கு, அதாவது சீரான பயணத்திற்கு மாறத் தொடங்குகிறார். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நிவாரணம் கிடைக்கப் போவது நூறு சதவீதம் உறுதி. நான் சொல்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவானின் நேர்கதியால் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன பெரிய மாற்றங்கள் காண கிடைக்கும்? பொதுவாக அவர் உங்கள் ஜாதகத்தின் நன்மை தராத கிரகமாகத்தான் கருதப்படுகிறார். ஆனால் அவர் தனது வீட்டிற்கு பின்னால் இருந்த வீட்டின் பலன்களை கொடுத்து கொண்டிருந்ததால் அஷ்டம சனி முடிந்த பின்னரும் கூட உங்கள் வேலைகளில் மீண்டும் மீண்டும் தடைகள் வந்திருப்பதை கண்டீர்கள். எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பலன்கள் வரவில்லை. எந்த ஒரு வேலையும் நூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக வந்துவிடும் என்று நினைத்த போதும் தொன்னூற்று ஒன்பது சதவீதத்திலே இருந்து நீங்கள் பூஜ்ஜியத்திற்கு வந்து நின்றீர்கள். மன அழுத்தம் உங்களை தொடர்ந்து வாட்டியது. ஒரு நன்மையை செய்ய போய் அதை நஷ்டமாக முடித்தீர்கள். உங்கள் பேச்சின் காரணமாக உங்கள் வேலைகளில் தடைகள் வந்தன. நீங்கள் ஒருவரிடம் ஒன்று சொன்னால் அவர் வேறொன்றை புரிந்து கொண்டு அதன் விளைவுகள் வேறு விதமாக வந்தன. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கவில்லை. இவற்றின் காரணமாக பௌதீக சுகங்கள் இருந்தும் கூட நீங்கள் அதை அனுபவிக்க முடியாமல் இருந்தீர்கள். அஷ்டமச்சனி முடிந்த பிறகும் கூட இந்த நிலைதான் இவ்வளவு காலமாக உங்களை தொடர்ந்தது. ஆனால் சனி பகவான் நேர்கதியில் பயணிக்க தொடங்கியவுடன் உங்கள் வேலைகளில் இருந்த தடைகள் நூறு சதவீதம் நீங்கும். உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பலன்கள் வரத் தொடங்கும். மனதில் இருந்த அமைதியின்மை மற்றும் தன்னம்பிக்கையின் மீதான சந்தேகம் நீங்கும். மெல்ல மெல்ல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கத் தொடங்கும். உங்கள் மன அழுத்தம் நீங்குவதால் இயல்பாகவே உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கத் தொடங்கும். பண பிரச்சனை காரணமாக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். எங்காவது பணம் கேட்டால் அது தடைபடுவது அல்லது உங்களிடம் பணம் கேட்டவர் தினசரி வந்து வாசலில் நிற்பது போன்ற நிதி சிக்கல்கள் உங்களை துன்புறுத்தின. இப்பொழுது இதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கத் தொடங்கும். குடும்பத்திலே புகழ், மரியாதை மற்றும் கௌரவம் ஆகியவற்றுக்கான யோகம் தொடங்க ஆரம்பிக்கும். அதே சமயம் உங்கள் பேச்சின் ஆதிக்கம் மீண்டும் நிலைபெறுவதை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே நல்ல நேரம் வருமா வராதா என்று நீங்கள் தன்னம்பிக்கை இழந்தீர்கள். அந்த நிலையிலிருந்தும் சனி பகவானின் நேர்கதியால் நீங்கள் வெளியே வரப்போகிறீர்கள். அதிர்ஷ்டத்தின் மீது இப்போதும் கூட நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடாது. உங்கள் உழைப்பின் மீதுதான் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆனால் கடக ராசிக்காரர்கள் உழைத்து உழைத்து களைத்து இப்பொழுது தன்னம்பிக்கையை இழந்து விட்டார்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் இப்பொழுது நீங்கள் மீண்டும் உழைத்து முயற்சிக்கும் போது அதன் பலன்கள் வரத் தொடங்கும். இதன் காரணமாக தானாகவே உங்களுக்குள் தன்னம்பிக்கை வளரத் தொடங்கும். இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. உங்கள் காலை பிடித்து இழுத்து கொண்டிருந்த சனி பகவான் உங்களை முன்னேற விடாமல் தடுத்தவர் இப்பொழுது உங்கள் காலை விடுவிக்கிறார். கடக ராசிக்காரர்களின் அதியோக காரக கிரகமான தேவகுரு பிரகஸ்பதி, அதாவது குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் ஆளுமைக்கு மிகச் சிறந்த பலன்களை கொடுப்பார். உங்களுக்கு திடீர் ஆதாயங்களுக்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். அஷ்டம சனி மற்றும் அதன் பின்னரும் நீங்கள் சந்தித்த பெரிய நஷ்டங்களை மீட்கும் நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது.
உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் விவேகத்தின் திறமையால் வாழ்க்கையில் சிறந்த நிலையை அடைய உங்களுக்கு ஒரு வலுவான யோகம் உருவாகி வருகிறது. குழந்தை சம்பந்தமாக ஏதேனும் கவலையை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தால், குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டால் அதுவும் நீங்குவதை காண்பீர்கள். சனி பகவான் நேர்கதியில் செல்லும் போது குரு பகவானின் பார்வை உங்கள் நிலைகளை உறுதிப்படுத்தும். உங்களுக்கு எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது முடிவுக்கு வரும். தினசரி வேலை வாய்ப்புகளில் வளர்ச்சி நிலைக்கான யோகம் இங்கிருந்து உருவாகும். கூட்டுத் தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கத் தொடங்கும். திருமண வாழ்க்கையின் நிலை மிகவும் நன்றாக அமையும். இங்கே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் குரு பகவானின் ராசியில் இருக்கிறார். மேலும் குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை தனது வீட்டின் மீது வரும்போது இந்த காலகட்டம் உங்களை இந்த குழப்பமான நிலையில் இருந்து வெளியேற்றி அதிர்ஷ்டத்தின் துணையை பெறச் செய்யும். மேலும் உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றிலே இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கடந்த இரண்டரை வருடங்கள் அல்ல, மூன்று வருடங்களாக நீங்கள் சந்தித்த அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல உங்களை விட்டு விலகுவதை காண்பீர்கள். இங்கு ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் நேர்கதியில் செல்லும் போது அதன் தாக்கம் உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்திலே சிறிது பாதிப்பை ஏற்படுத்தலாம். தந்தையுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்கலாம். எனவே அதில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். மற்றபடி உங்கள் தொழில்துறை, நிதிநிலை, மனநிலை, குடும்பம், பேச்சுத்திறன் ஆகியவற்றில் காணப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடப் போகிறீர்கள். ஓம் சன் சனைச்சராய நமஹா என்ற மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்தால் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்களுக்கு துணையாக இருக்கும். வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். உங்களுக்கு சிறிது நேரம் கிடைத்தால், மாலை நேரத்தில் சனி பகவான் பாடல்களை படித்தால் அல்லது கேட்பது உங்களுக்கு மிகச் சிறந்த யோகத்தை உருவாக்குவதை காண்பீர்கள். குரு பகவானின் நிலையை நீங்கள் எவ்வளவு வலுப்படுத்துகிறீர்களோ அவ்வளவு சிறந்த வெற்றிகளை பெறுவதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஓம் குரவே நம என்று ஒரு மாலை ஜபம் செய்வது அல்லது நடக்கும்போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம என்று ஜபம் செய்வது, ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடங்களை நீங்கள் ஒதுக்க ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வருவது உறுதி.